வேதத்தின் ரகசியம் அறிந்திட புரிந்திட உம் வெளிச்சம் தந்தீரையா.
Praise the Lord. வணக்கம் என் அன்பு நண்பர்களே. இந்த நாளிலே கூட sollapadatha sathiyam என்ற தொடரிலிருந்து நான் இன்று உங்களோடு பேசப்போகிற காரியம் என்னவென்றால், சீட்டு போட்டு பார்ப்பது புதிய ஏற்பாட்டில் சரியான காரியமா, சீட்டு போடுதல் சரியான காரியமா என்பதை நான் உங்களோடு பேசப்போகிறேன். அது மட்டுமல்ல, இயேசுவுடைய பன்னிரெண்டாவது சீஷன், பன்னிரெண்டாவது அப்போஸ்தலன் யார்? அதாவது யூதாஸ் காரியோத்து மரித்த பின்பு பன்னிரெண்டாவது அப்போஸ்தலனாக நியமிக்கும்படி பேதுரு சீட்டு போட்டு பார்த்தார் இல்லையா? இப்படி அவர் சீட்டு போட்டு பார்த்த இந்த காரியத்தை இன்றும் சிலர் சபைகளிலே பின்பற்றுவது உண்டு. பேதுருவே போட்டு பார்த்தார் அப்படின்னு சொல்லி சீட்டு போட்டு பார்க்கிற பழக்கம் இருக்கிறது. இப்படி சீட்டு போட்டு பார்க்கின்ற பழக்கம் அல்லது கேஸ்டிங் எ லாட், அதாவது பூ பூ போட்டு பார்க்கறது, இந்த மாதிரி காரியங்கள் நியாயமா இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்தில் நியாயமா என்பதையும், அதே போல் உண்மையிலேயே யார் அந்த கிறிஸ்து குறித்த பன்னிரெண்டாவது அப்போஸ்தலன் யார் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். ஏனென்றால் மத்தியாவின் பேரிலே சீட்டு விழுந்தது என்பதை நம்ம பார்க்க முடியும். அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரத்தில் இருபத்தி ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்க. பின்பு அவர்களை குறித்து சீட்டு போட்டார்கள், சீட்டு மத்தியாவின் பேருக்கு விழுந்தது, அப்பொழுது அவன் பதினோரு அப்போஸ்தலருடனே சேர்த்து கொள்ளப்பட்டான் அப்படின்னு எழுதியிருக்கிறது. இப்போ மத்தியாவின் பேரில் சீட்டு போட்டு அவர் தான் அந்த பன்னிரெண்டாவது அப்போஸ்தலன் யூதாஸ் காரியத்துக்கு பதிலாக அப்படின்னு சீசர்கள்லாம் சேர்ந்து முடிவெடுத்து அவரை தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஆனால் இதுக்கு அப்புறம் இந்த அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரத்திற்கு அப்புறம் இந்த மத்தியாவை நாம் அதிகமாக எங்கும் புதிய ஏற்பாட்டிலே பார்க்க முடியவில்லை. அதனால தான் இந்த கேள்வியை நம்ம வைக்கணும், உண்மையிலேயே மத்தியா தான் பன்னிரெண்டாவது அப்போஸ்தலனா என்பதை ஆராய்ந்து நம்ம பார்க்க வேண்டும். சரி, எதுக்காக பேதுரு இப்படி ஒரு காரியத்தை நியமித்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எதுக்கு என்ன அவசரம், ஏன் ஒரு பன்னிரெண்டாவது அப்போஸ்தலனும் வேணும் அப்படின்றத பேதுருவும் மற்றவர்களும் சேர்ந்து ஏன் அப்படி நியமித்தாங்க அப்படிங்கிற காரணத்தை நம்ம பார்த்தோம்னா இது நமக்கு மிக தெளிவாக புரியும். அது இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் எழுதியிருக்கிறது. பேதுரு சொல்லுகிறார் பாருங்க, அப்போஸ்தலர் ஒன்று இருபத்தி ரெண்டுல, அவர் நம்மிடத்தில் சஞ்சரித்திருந்த காலங்களிலெல்லாம் எங்களுடனே கூட இருந்த மனுஷர்களில் ஒருவன் அவர் உயிரோடு எழுந்ததை குறித்து எங்களுடனே கூட சாட்சியாக ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றார். அதாவது இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், கிறிஸ்துவை குறித்து, கிறிஸ்து உயிரோடு எழுந்து விட்டார் என்பதை குறித்து சாட்சி கொடுக்கும்படி எங்க கூடவே யோவான் ஞானஸ்நானங்கள் கொடுத்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்க கூடவே இந்த பன்னிரண்டு அப்போஸ்தலர் கூடவே இருந்த ஒரு மனிதன் யூதாசுடைய ஸ்தானத்தில் நியமிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் யூதாசின் ஸ்தானம் வேறொருவனுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று சங்கீத புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. இந்த சாட்சி கொடுக்க வேண்டிய ஒரு காரணத்திற்காக தான் அவர் பேதுருவும் மற்றவர்களும் சேர்ந்து அந்த பன்னிரெண்டாவது சீசனை, அதாவது மத்தியாவை தேர்ந்தெடுத்தார்கள். இந்த மத்தியாவை தேர்ந்தெடுக்கும் போது சீட்டு போட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேரை மக்கள் சஜஸ்ட் பண்ணுறாங்க, யுஸ்து எனப்பட்ட பர்சபா, அப்புறம் மத்தியா. இந்த ரெண்டு பேரில் யாரை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக சீட்டு போட்டு மத்தியாவின் பேரில் சீட்டு விழுந்தது. இதை ஜெபித்து தான் அவர்கள் செய்தார்கள். அதில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. ஜெபித்து தான் இந்த கேஸ்டிங் எ லாட், அதாவது சீட்டு போட்டு பார்க்கிறதை அவர்கள் செய்தார்கள். ஆனால் இந்த காரணத்தை பார்க்கும்போது இயேசு இந்த காரணத்திற்கு வேற ஒரு பதிலை வைத்திருக்கின்றார். என்னவென்றால், அப்போஸ்தலர்கள் கூடியிருக்கிற அந்த சமயத்தில் அவர் சொல்லுகிறார், இந்த அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரத்தில் நான்கு ஐந்து படித்து பாருங்களேன். அதில் படித்தோன்னா அப்படி சொல்லுகிறது, அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்தாவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆகையால் சொல்லுகிறார், இதை கவனிக்கணும், ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். அப்ப இயேசு கொடுத்த கட்டளை, இயேசு பேசிக்கா என்ன கட்டளை கொடுத்திருக்கிறாரு? பிதாவின் வாக்குத்தத்தமாகிய பரிசுத்தாவியின் ஞானஸ்நானத்தை பெற காத்திருங்கள்ங்கிற கட்டளையை மட்டும்தான் கிறிஸ்துவானவர் இங்கே கொடுத்திருக்கின்றார். பேதுருவுக்கானாலும் சரி, எல்லாருக்கானாலும் சரி. இதை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா இதோடைய முற்காலத்தில், இதுக்கு சில நாட்களுக்கு முன்பாக கிறிஸ்து பேதுருவை என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாக, இவர்கள் அதிக இவர்கள் எல்லாரும் என்னை அதிகமாய் நீ நேசிப்பாயானால் என் ஆடுகளை மேய்ப்பாயாக, என்னுடைய மந்தைகளை காப்பாயாகன்னு அவருக்கு ஒரு பொசிஷனை கிறிஸ்து அப்பாயிண்ட் பண்ணுறாரு. அதாவது ஒரு லீடர்ஷிப் பொசிஷனை, சரிங்களா? இப்போ லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்கிற பேதுருவுக்கு கர்த்தராகிய கிறிஸ்து வேற எந்த கட்டளையும் கொடுக்கவில்லை. பன்னிரெண்டாவது அப்போஸ்தலன் நியமிக்கும்படியாகவோ, பன்னிரெண்டாவது சீசன் யாருன்னு சீட்டு போட்டு பார்க்கும்படியாகவோ அவர் நியமிக்கவில்லை, எந்த கட்டளையும் கொடுக்கவில்லை. கிறிஸ்து கொடுத்த கட்டளை பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானத்தை பெறும்படி எல்லாரும் காத்திருங்கள் என்று தான் சொன்னார், இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏனென்றால் இந்த இடத்துல கிறிஸ்து மரித்தவராக இருக்கவில்லை, கிறிஸ்து உயிரோடு இருக்கிறவராக, உயிரோடு எழுந்தவராக இருக்கிறார். இப்போ இந்த திருச்சபையின் அடுத்த ஸ்தானத்துல பேதுருவை நியமித்த கிறிஸ்து நிச்சயமாக ஒரு லீடரை நியமித்திருப்பார். அவரே சொல்லியிருப்பார் யார் பன்னிரெண்டாவது அப்போஸ்தலன். ஆனால் அதை சொல்லவில்லை. ஏனென்றால் பன்னிரெண்டாவது அப்போஸ்தலனுடைய பர்பஸ் என்னது? சாட்சி கொடுக்க வேண்டும். இப்போ பேதுரு அதை மிக தெளிவாக சொல்லுகிறார், எங்களோட கூட இருந்த ஒருவன் சாட்சியாக ஏற்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறாரு. ஆனால் இந்த பரிசுத்த ஆவியானவரை கிறிஸ்து கொடுப்பதுடைய காரணமே சாட்சியாக இருக்கும்படியாதான். அதாவது கிறிஸ்து உயிரோடு எழுந்ததற்கு பூமி எங்கும் சாட்சியாக இருக்கும்படியாக தான். எட்டாவது வசனம் அப்போஸ்தலர் ஒன்று எட்டுல கிறிஸ்து மிக தெளிவாக சொல்லிவிட்டு போகிறார். பாருங்க, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
அப்ப கிறிஸ்துவுக்கு தெரியும் ஒரு சாட்சி ஏற்படுத்தப்பட வேண்டும். அது பன்னிரெண்டாவது சீசனாக இருக்கலாம், இல்லை யாரா வேணாலும் இருக்கலாம். கிறிஸ்துவுக்கு ஏற்படுத்தப்பட வேண்டிய சாட்சிகள் அப்படின்னு ஒன்றை ஏற்படுத்தணும்னு கிறிஸ்துவுக்கு தெரியும். அது பர்சபா அல்லது மத்தியா தான் இருக்கணுங்கிறது அவருடைய கண்டிஷன் கிடையாது. பரிசுத்த ஆவியானவரை பெறும்போது நீங்கள் யாவரும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் அப்படிதான் கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். இதில் நம்ம இன்னும் கவனிக்க வேண்டியது என்னன்னா, பேதுருவுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம பார்த்தோம். அவரை குற்றம் குறைவாக நான் சொல்லலை. நம்ம இந்த விஷயம் எதுக்கு எழுதியிருக்கிறாங்கன்றதை ஆராய்ந்து பார்த்து என்ன அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவங்க இதை பண்ணினாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா தவறான புரிந்து கொள்ளுதல தவறான காரியங்களை திருச்சபை செய்யக்கூடும். என்ன புரிந்து கொள்ளுதல்? பேதுருவை பொறுத்த வரைக்கும் மாம்ச கண்களால் கிறிஸ்து நம்மோடு வாழ்ந்ததை, அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டதை, மரித்ததை, அடக்கம் பண்ணப்பட்டதை, உயிரோடு எழுந்ததை இந்த மாம்ச கண்களால் பார்த்த ஒரு சாட்சி வேண்டும். அப்போ தான் நம்ம போய் தைரியமாக எல்லா இடத்துலையும் பிரசங்கிக்க முடியும், எல்லாரும் நம்புவார்கள் என்று பேதுரு நினைத்தார். அவர் நினைத்ததில் தப்பு கிடையாது. ஏன்னா அவர் இன்னும் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை, பரிசுத்தாவியின் ஞானஸ்நானத்தை பெறவில்லை. இப்படி நினைச்சுதான் ஒரு சாட்சியை அவர் ஏற்படுத்தினார். ஆனால் கிறிஸ்துவுடைய ஐடியா அது கிடையாது. ஏன்னா இப்படி மாம்ச கண்களால் பார்த்த மனிதன் தான் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக இருக்க முடியும்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கிறிஸ்துவின் சாட்சி அழிந்திருக்கும். ஏனென்றால் இன்று உயிரோடு இருக்கிற நாம், இன்று பிறந்து வளர்ந்து அல்லது இன்னைக்கு பிறந்து நாளைக்கு ரட்சிக்கப்படுகிற குழந்தை கிறிஸ்துவை மாம்ச கண்களால் பார்த்ததில்லை. கிறிஸ்து மரித்ததையோ அடக்கம் பண்ணப்பட்டதையோ அவர் உயிரோடு எழுந்ததையோ நாம் பார்த்ததில்லை. ஆனாலும் நமக்கு தெரியும், இன்று நம்மளை அடித்து கொன்றாலும் நமக்கு தெரியும், இந்த இயேசுவானவர் ஜீவனுள்ள தேவன், இவர் எனக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார் என்கிற சாட்சியாக நாம் நிற்கிறோம். இந்த சாட்சியின் உறுதி எப்படி நம்முடைய மனதில் வந்தது? பரிசுத்தாவியின் ஞானஸ்நானம். பரிசுத்தாவி நமக்குள்ள வந்தபடியினால், அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவி நமக்குள்ளே வந்தபடியினால், கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்றும் அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் என்றும் சாட்சி கொடுக்கிற அந்த ஆவி நமக்குள் இருக்கிறபடினால நம்ம சாட்சி கொடுக்கிறோம். ஸோ சாட்சி என்பது எப்படி வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிசுத்தாவினால் தான் வருகிறது, மாம்சத்தினால் வரவில்லை. ஆகையினால தான் சீட்டு போட்டு ஒரு சீசனை தேர்ந்தெடுத்தது சரியான காரியமாக இங்கு தென்படவில்லை. அப்போ என்ன பிரதர், பைபிளில் எதுக்கு இதை எழுதி வச்சிருக்கிறாங்க? நீங்கள் சொல்லுகிறத பார்த்தா இது முரண்பாடான காரியம் என்று நீங்கள் சொல்கிறீங்களேன்னு சொல்லலாம். நான் நிச்சயமாக சொல்கிறேன், இது ஒரு முரண்பாடான காரியம். ஏனென்றால் மாம்சத்தின்படி உண்டாகிற சாட்சி சாட்சி அல்ல, மாம்ச கண்களினால் பார்க்கிற சாட்சி அல்ல, அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன பேதுருவின் வார்த்தையின்படியே நம்முடைய தேவனுடைய வார்த்தை, அவருடைய ஆவி, அதன் மூலமாக தான் நம்ம சாட்சிகளாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை மூலமாக சாட்சிகளாக இருக்கிறோம்.
ஆகையினால இந்த பன்னிரெண்டாவது அப்போஸ்தலன் மத்தியாவாக அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஆனால் யார் இந்த பன்னிரெண்டாவது அப்போஸ்தலன் அப்படின்னு நான் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தேன்னா, என்னுடைய ஒப்பீனியன் படி, இன்னும் சில போதகர்கள் அவர்களுடைய போதனைகளின்படி பார்த்தோன்னா, கிறிஸ்து நியமித்த, ஏன்னா நியாயத்தீர்ப்பு நாளிலே பன்னிரெண்டு அப்போஸ்தலர்களும் அவருடைய சிங்காசனத்தில் அங்கே உட்கார்ந்திருப்பார்கள் அவரை சுற்றி அப்படின்றது. இந்த பன்னிரெண்டாவது அப்போஸ்தலன் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது அது அப்போஸ்தலனாகிய பவுலாக இருக்கக்கூடும் என்று போதனைகள் கூறுகின்றது. அதை தான் நானும் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் பவுல் ஒரு இடத்துல சொல்லுகிறாரு, மகா பிரதான அப்போஸ்தலனை பார்க்கிலும் நான் குறைந்தவன் அல்ல, அதாவது பேதுருவை விட நான் இந்த அப்போஸ்தல பட்டத்துக்கு நான் குறைந்தவன் அல்ல என்று பவுல் சொல்லுகிறார். அதே போல் அவர் எழுதுகிற ஒவ்வொரு எபிஸ்டல்ஸ், அவருடைய ஒவ்வொரு லெட்டர்ஸ்லையும் அவர் எழுதுகிறாரு, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுல் என்று எழுதுகிறார். அதே போல அனனியா அனனியா பவுலை பவுலுடைய கண்களை திறந்தபோது அனனியா வந்து பவுலுக்கு சொல்கிறார், நீ கண்டவைகளையும் கேட்டவைகளையும் குறித்து சாட்சி கொடு என்று கூறு கூறுகிறார். ஸோ சாட்சியாக ஏற்படுத்தப்பட்ட இந்த பன்னிரெண்டாவது அப்போஸ்தலன் மாம்ச கண்களால் கிறிஸ்துவை காணாதவன். மாம்சத்தில் கிறிஸ்து உயிரோடு இருந்தபோது, அவர் மரித்து உயிரோடு எழும்பு எழுந்துவதற்கு எழும்புவதற்கு முன்னாக அவரை பார்த்த பா சீசன் கிடையாது, அவரை பார்க்காத ஒரு சீசனாக தான் இந்த அப்போஸ்தலன் ஆகிய பவுல் இருக்கிறார். ஸோ அதனால அப்போஸ்தலன் ஆகிய பவுல் பன்னெ பன்னிரெண்டாவது சீசனாக அல்லது பன்னிரெண்டாவது அப்போஸ்தலராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம், நிச்சயமாக அதிகம். சரிங்களா? I believe you are convinced with that. நான் இன்னும் முடிக்கலை. இப்போ சீட்டு போடுறதை பற்றி பார்ப்போமே. வேதத்தில் சொல்லுகிறது, சீட்டு போடுதல் விரோதங்களை ஒழித்து பலவான்கள் நடுவே சிக்க இருக்கும் என்று கூறுகிறது. அப்போ சீட்டு போட்டு பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லலாம். அந்த வார்த்தையை கவனிங்க, விரோதங்களை ஒழித்து பலவான்கள் நடுவே சிக்க இருக்கும். இங்கே யுஸ்து என்னப்பட்ட பர்சபா மத்தியா ரெண்டு பேரும் equally qualified equally qualified to be the twelfth apostle மாம்சத்தில் பார்க்கும்போது. அப்போ சீட்டு போட்டால் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வராது. இவங்க ரெண்டு பேரை யுஸ்து எனப்பட்ட பர்சபாவையும் மத்தியாவையும் சேர்ந்த டிஃப்ரெண்ட் ரெண்டு குரூப்புக்கு இடையில பிரச்சனை வராது. ஏன்னா சீட்டு போட்டு பார்த்தாச்சு, சீட்டு இவர் பேரில் விழுந்தது, யார் மேலேயும் தப்பு கிடையாது அப்படின்னு சீட்டு போட்டிருக்கலாம். அதே போல் சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சக்தியோ கர்த்தரால் வரும் என்று நீதிமொழிகள் சொல்லுகிறது. இந்த வசனத்தை நம்ம இதுக்கு சப்போர்ட்டாக எடுத்துக்கலாம்னா அதை பாருங்களேன். சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். இங்கே காரிய சித்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பன்னிரெண்டாவது அப்போஸ்தலன் பன்னிரெண்டாவது அப்போஸ்தலனாக எழும்பி ஜொலிக்க வேண்டும், பிரகாசிக்க வேண்டும். ஆனால் மத்தியா அப்படி ஜொலித்ததாக நாம் வேதத்திலே பார்க்கவில்லை. மத்தியாவுக்கு விரோதமானவன் நான் கிடையாது. ஆனால் வேதத்திலே புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலர் ஒன்றுக்கு அப்புறம் மத்தியா எழுந்து ஜொலித்ததை நாம் பார்க்கவில்லை. காரிய சித்தி ஏற்படவில்லை. சீட்டு மடியில போடப்பட்டது, காரிய சித்தி ஏற்படவில்லை.
ஏனென்றால் புதிய ஏற்பாட்டின் காலத்திலே பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்படும்படிதான் திருச்சபை அழைக்கப்பட்டிருக்கின்றது. நமக்கு பலத்தையும் ஆலோசனையையும், எந்த காரியத்தை செய்ய வேண்டும் செய்யக்கூடாது, யாரை நியமிக்க வேண்டும் யாரை நியமிக்கக்கூடாது என்கிற ஆலோசனைகளையும் கொடுக்கிறவர் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர். இங்கே சீட்டு போடுதல் நமக்கு கிடையாது. சீட்டு போடுவது என்பது பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்தது. ஏனென்றால் எல்லா மனிதர்களையும் எல்லா நேரத்திலையும் பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்த முடியவில்லை, அவருடைய சித்தத்தை தெரிவிக்க முடியவில்லை. சீட்டு போடுதலை கர்த்தர் அனுபவம் பண்ணார். தேசத்தை பங்கிட்டு கொடுக்கும்போது சீட்டு போட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லாரும் கர்த்தரோடு நடக்கவில்லை. எல்லா மனிதர்களும் எல்லா நேரத்திலும் கர்த்தரோடு நடக்கவில்லை. இங்கே கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம எல்லாருக்குள்ளேயும் வந்து விட்டார். எல்லாரும் கேட்கும்போது அவர் ஆலோசனைகளை தருகிறார். அவர் வேதத்தின் மூலமாக நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு மனிதனுக்கு வெளிப்படுத்துகிற காரியத்தை சபையில் நிறைய பேருக்கு வெளிப்படுத்தி எல்லாரும் ஓகே, இதுதான் ஆவியானவர் நடத்துகிறார் என்ற ஒரு அதிக உறுதியான ஒரு மன சமாதானத்தை கர்த்தர் மனிதர்களுக்குள்ள புதிய ஏற்பாட்டு சபையிலே கொடுக்கின்றார். ஆகையினால புதிய ஏற்பாட்டு காலத்தில் சீட்டு போடுதல் என்பது கிடையாது என்பதை தான் நம்ம இங்கிருந்து புரிந்து கொள்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவரால் நம் வழி நடத்தப்பட வேண்டும். அதற்காக தான் இது எழுதப்பட்டிருக்கின்றது. இதுவே இந்த சொல்லப்படாத சத்தியத்திலே நான் உங்களுக்கு விவரித்து காண்பிக்க நான் விரும்பின ஒரு விது விஷயம். கர்த்தர் நல்லவர். இன்கேஸ் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருந்ததுன்னா இதில் கீழே ரெக்கார்ட் பண்ணுங்கள், நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அதே போல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கு கொடுங்க. கர்த்தருடைய வேதத்தின் ஆழமான சத்தியங்களை, ரகசியங்களை அவர்களுக்கு அறிவிக்க, அவர்களுடைய வாழ்க்கையில் விடுதலை உண்டாக, அநேகர் ஆசீர்வதிக்கப்படும்படியாக இதை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்கள்.
நீர் செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா.
கர்த்தர் நல்லவர். God bless you. Thank you.